மொத்த India வும் தற்போது பேசிக்கொண்டிருப்பது Kashmir pahalgam பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் தீவிரவாதிகள் பொதுமக்கள் மீது நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் சுடப்பட்டு கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் அனைவரையும் தேடி பிடித்து வேட்டையாடுவோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த தாக்குதலின் போது தீவிரவாதிகள் ஒவ்வொருவரையும் முஸ்லிமா அல்லது வேறு மதத்தைச் சேர்ந்தவரா என தெரிந்து கொண்டு முஸ்லிம் அல்லாதவர்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றுள்ளார்கள் என்று அங்கிருந்து தப்பித்தவர்கள் கூறுகிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பலரும் இணையத்தில் வேகமாக பரப்பினர். இப்போதும் பரப்பி வருகிறார்கள். இந்த தகவலை பரப்புபவர்கள் மொத்த இஸ்லாமியர்களையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றுகிறார்கள். குறிப்பாக India மதச்சார்பின்மை நாடாக இருப்பதால் தான் இந்த பிரச்சனை. India வுக்கென ஒற்றை மதம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சிலர் கூறுகிறார்கள். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க திரை பிரபலங்கள் பலரும் இந்த சம்பவம் தொடர்பாக கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ் திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக தெரிவித்துள்ள கருத்து மிகவும் மேம்போக்குத்தனமாக இருப்பது மட்டுமில்லாமல் இஸ்லாமியர்கள் மீது விஷமத்தை பரப்பும் விதமாக உள்ளது. அதாவது மோகன்ஜி தனது எக்ஸ் பக்கத்தில் நீ இஸ்லாமியன் இல்லை என்றால் உன்னை கொடூரமாக கொல்லுவேன் என்பது இன்றைய சிந்தனை அல்ல, சுமார் பதினான்காம் நூற்றாண்டு முதல் பாரதத்தில் நடந்து வரும் கொடூர சிந்தனை. இப்படி சிந்திப்பவர்களை ஆதரிக்கும் அரசியல் தலைவர்கள் இப்படி சிந்திப்பவர்களை விட ஆபத்தானவர்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மோகன்ஜி தனது ஆதங்கத்தை வருத்தத்தை வெளிப்படுத்துவது தவறு என்று யாரும் கூற முடியாது. ஆனால் அவரது இந்த எக்ஸ் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ள நீ இஸ்லாமியன் இல்லை என்றால் உன்னை கொடூரமாக கொல்லுவேன் என்பது இன்றைய சிந்தனை அல்ல, சுமார் பதினான்காம் நூற்றாண்டு முதல் பாரதத்தில் நடந்து வரும் கொடூர சிந்தனை. இந்த வார்த்தைகள் மிகவும் விஷமத்தனமான மற்றும் ஆபத்தை உண்டாக்குகிற சொற்கள். இது மறைமுகமாக இஸ்லாமிய மாமன்னன் பாபரை தாக்கும் வார்த்தைகள் என்பது வரலாறு தெரிந்தவர்களுக்கு புரியும். மோகன்ஜியின் இந்த பதிவுக்கு கண்டனங்கள் இல்லாமல் இல்லை. மோகன்ஜிக்கு இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு வன்மமா என பலரும் தற்போது தற்போது கேள்வியை எழுப்பிய வண்ணம் உள்ளனர். பிரிவினைவாதத்தை விரும்புகிற Kashmir இல் இருக்கும் வெகு சொற்பமான இஸ்லாமியர்கள் மற்றும் அவர்கள் கையில் ஏந்தியுள்ள தீவிரவாதத்தை கண்டிக்காமல் மொத்த இஸ்லாமிய மக்களையும் தீவிரவாதிகளால் சித்திக்கும் இவரது பதிவு India வின் மதச்சார்பின்மையை ஆபத்தில் நிறுத்தும் போக்கு என அவரது பதிவுக்கு கீழ் கண்டனங்கள் குவிகின்றன. மேலும் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை தேடி தேடி கொன்றுள்ளார்கள் என்பது பேசுபொருளாக மாறியது மட்டுமல்லாமல் மோகன்ஜி போன்ற எண்ணம் கொண்டோர் விஷமத்தனமான கருத்துக்களை தொடர்ந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பகிர்ந்தும் பரப்பியும் வருகிறார்கள். Kashmir இல் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு உதவியவர்கள் இஸ்லாமியர்கள்தான். தீவிரவாதிகளின் தாக்குதலில் இருந்து சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்து குண்டடிபட்டு இறந்த குதிரை வண்டிக்காரர் ஆதில் ஹுசைன் இஸ்லாமியர்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. மோகன்ஜி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியவர்கள் குறித்தும் அதில் ஆதில் ஹுசைன் குறித்தும் பதிவிட்டுள்ளார். ஆனால் அவரது முந்தைய பதிவு முழுக்க முழுக்க விஷமத்தனத்தை பரப்புவதாக மட்டுமே கொண்டிருக்கிறது என கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இந்த தீவிரவாத தாக்குதல் குறித்து பல திரை பிரபலங்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் நடிகை ஆண்ட்ரியா உள்ளிட்ட பலரும் மிக தெளிவான பார்வையுடன் இந்த தாக்குதலை எதை எதை எதிர்நோக்கி நகர்த்துகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மோகன்ஜி போன்ற திரைப்பிரபலங்கள் இது போன்ற விஷயங்கள் குறித்து பேசும்போது மிக தெளிவான அரசியல் பார்வையுடன் India வின் மதச்சார்பின்மை குறித்து கருத்தில் கொண்டு கருத்து தெரிவிக்க வேண்டும் என பலரும் அவருக்கு வலியுறுத்தி வருகிறார்கள்.